என்னோட bracelet அந்து போச்சு. அதை வந்து பற்ற வைக்கிறதுக்காக சரவணா செல்வரத்தினம் கிளம்புனோம் நானும் எங்கள் மாமா பொண்ணும். போகிற வழியில் எங்கள் போஸ்டரை பார்த்து விஜய் அவர்களுக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு பெட்ரோல் போட கிளம்பிட்டோம். பெட்ரோல் போட போகிற டைமில் ஓவர் காற்றடிச்சிச்சு. எப்படி தான் நாங்கள் போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிச்சோம். ஏன்னா காற்றடிக்கும் போது எனக்கு ஓட்டுறதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும். ஓகே ஹெல்மெட்டை மாட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்மெட்டை மாட்டிட்டு ஒரு ஒரு வழியாக போயாச்சு. போய் அங்கக்குள்ளே நிப்பாட்டுறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுச்சு.
ஒரு வழியாக நாங்கள் உள்ளே போயிட்டோம்.
எனக்கு வந்து இந்த bracelet பற்ற வைப்பாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு ஒரு டவுட்டாகவே இருந்துச்சு. ஏன்னா அது கொஞ்சம் ரொம்ப வீக் ஆயிடுச்சு. எனக்கு இந்த bracelet பற்ற வச்சே ஆகணும் அப்படின்னு நினச்சி தான் போனேன். பரவாயில்ல, அவங்க அது வீக்காக இருந்தாலும் அதை எடுத்துட்டு ஏதோ மேனேஜ் பண்ணி பற்ற வச்சு கொடுத்துட்டாங்க. இது போக நாங்கள் ரிட்டர்ன் வரும்போது அந்த திருப்பரங்குன்றம் இது போகணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தோம். அதனால திருப்பரங்குன்றம் மலை ஏறலான்னு சொல்லிட்டு போய் பார்த்தா அவ்வளோ போலீஸ் இருந்தாங்க. போலீஸ் இருக்காங்க, அலோடு இருக்கோ இல்லையோ தெரியலையே, என்னன்னு தெரியல, ஏதோ அசம்பாவிதமா என்னன்னு தெரியலையே அப்படின்னு நினச்சிட்டு போனோம். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. மாநாடு நடக்கிறனால பாதுகாப்புக்காக போலீஸ் இருக்காங்க போல. என்ட்ரி என்ட்ரி போட்டுட்டு உள்ளே போகிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி ரிட்டர்ன் போகிறப்ப நம்ம பேர் சொல்லிட்டோம்னா அவங்க அடிச்சிடுறாங்க. ஏதோ பாதுகாப்புக்காக தான் அதை பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக தெரியல. ஆனால் மாநாடு நடக்கிறதுனால தான் அவங்க அவ்வளோ போலீஸ் இருக்குன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு. ஓகே, அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பிட்டோம். ஏற முடியாதனால நாங்கள் ரிட்டர்ன்.